வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TANUVAS அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்கியல் அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய கிருஷ் விக்யா கேந்திரா அப்படின்னு சொல்லி கேவிகேன்னு சொல்லுவாங்க. இது வந்து மையங்களில் அங்கீகரிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு எண்ணும் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பணியிடங் பணியிடங்கள் வந்து காஞ்சிபுரம், சிவகங்கை, நாமக்கல், கள்ளக்குறிச்சி மற்றும் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய விழுப்புரம் டூன்னு சொல்லுவாங்க, அது மாவட்டங்களில் உள்ள கேவிகே மையங்களில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது காலி பணியிடங்கள் இருக்குது. Subject Matter Specialist இருபத்தி நாலு பேரும், Farm Manager நாலு பேரும், Programme Assistant அதாவது Lab Technician நாலு பேரும், Programme Assistant Computer பேஸில் இருக்கிறவங்க நாலு பேரும், Assistant நாலு பேரும், Stenographer Grade த்ரீயில் நாலு பேரும், Driver எட்டு பேரும், ஸ்கில் சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து எட்டு பேரும், மொத்தம் இது இது போல் மொத்தம் அறுபது பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து டைரெக்டாக மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதனால் இந்த விண்ணப்ப படிவம், தகுதி விவரங்கள், சம்பளம் விவரங்கள் அனைத்துமே வந்து நம்ம அதிகாரப்பூர்வமான வெப்சைட் அதாவது T A N U V A S dot A C dot in இந்த வெப்சைட்டில் வந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒரு டைம் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து கொரியர் மூலியமாக நீங்கள் அனுப்பிச்சி விட்ற மாதிரி இருக்கும். டிடி அனுப்பு எடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இங்கே கீழே நாங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். The Director of Extension Education, Tamil Nadu Veterinary and Animal Science University, Skill Development Centre of Building, Madhavaram Mill Colony அப்படின்னு சொல்லி சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் register post or speed post மூலமாக மட்டும்தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே வந்து அங்கே போய் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. இது விண்ணப்ப கட்டங்களா க கட்டணமாக என்ன போகிறோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பொது பிரிவினர்கள் மற்றும் மற்ற பிரிவினர்களுக்கெல்லாம் ஐநூறு ரூபாயும் எஸ்சிஎஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபாயும் சொல்லியிருக்காங்க. இது டிமாண்ட் ட்ராப் அதாவது டிடியாக மட்டும்தான் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Finance officer tan Chennai fifty one என்ற பெயரால் தான் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபினான்ஸ் ஆஃபீஸருங்கிற பெயரில் டே TANUVAS என்ற ஒரு நிதின் மூலமாக சென்னை ஐம்பத்தொன்று என்ற பெயரில் வந்து நீங்கள் டிடி எடுத்துக்கோங்க. டிடி தேதி வந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி இருக்கிறதா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்குள் பெற்ற கல்வி தகுதிகள் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறது. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வாங்கியிருந்த எந்த சர்டிஃபிகேட்டாலும் அந்த தேதிக்குள்ளே வாங்கியிருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்குள் பிறகு பெறப்பட்ட சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அனைத்து சான்றிதழ்களும் செல்ஃப் அட்டஸ்டட் நகலாக இருக்க வேண்டும். உங்கள் கையெழுத்து போட்டு தான் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே அந்த கொரியர் கவர் மேலே நீங்கள் என்ன எழுதணும், application for the post of கேப் விட்டுக்கோங்க, அண்டர் ஸ்கோர் கோடு போட்டுட்டு ஃபார் ஐசிஆர் ஃபண்டட் கேவிஎஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நீங்கள் அதில் குறிப்பிட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் அறுபது வேகன்சி இருக்குது. நான் ஏற்கனவே கூறியது போல தான். அதனால் அது உடனடியாக நீங்கள் அப்ளை பண்ணுறதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.